ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி sennakunni karuvaadu, அதாவது இறால் குட்டி இறா கருவாடு பொடி வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மண் இல்லாமல் வாங்கிக்கணும். செனாக்குன்னி பாக்கெட்டில் பார்க்கும் போதே நர நரன்னு மண் இருந்தால் கண்டிப்பாக அதை வாங்காதீங்க. ரொம்ப க்ளீனாக இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அது ரொம்பவே நல்லாவும் இருக்கும். நான்வெஜ் சமைக்காத அன்னைக்கு இந்த மாதிரி கருவாடு பொடி வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சிம்பிளி சூப்பர் சாப்பாடுக்கு கூட இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிட்டு கருவாடை அந்த பொ நல்லா மண் இல்லாமல் தூசி இல்லாமல் நல்லா கழுவி கழுவிட்டு ஒரு கடாயில் இல்லைன்னா வந்து தோசைக்கல் அந்த மாதிரி கொஞ்சம் அடிகனத்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து பெரட்டி விடணும். அதில் இருக்க ஈரப்பதம் வந்து போயிடும். இல்லைன்னா வெயில் அடிக்குதுன்னா வெயிலில் வச்சு கூட நம்ம இதை நல்லா காய வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு அதோட ஒரு ரெண்டு காஷ்மீர் மிளகாவும் ஒரு நாலஞ்சு காரம் இல்லாத மிளகாவையும் போட்டு அதோட சேர்த்து வறுத்துக்கிறேன். இதில் வந்து மிளகால சூடு இறங்கிறதுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது, கைவிடாமல் கிளறணும். இல்லைன்னா சிம்மில் வச்சு ஃபாஸ்ட்டாக வச்சு அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து பதமாக செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து சட்டியோடையும் ஒட்டலை, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த கருவாடு பொடி ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே ஈஸியும் தான். இப்போ இதை நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக விழுதில்ல. இதில் இப்போ சுத்தமாக ஈரம் கிடையாது. இப்போ என்ன செய்யணும்னா அதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு வெங்காயம், இது ரெண்டுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கணும். நான் வந்து மெலிசாக கட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லைசரை தான் வந்து யூஸ் பண்ணேன். சீக்கிரமாக வேலை முடிச்சிருச்சு. அப்புறம் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை அதில் போட்டு நான் இந்த பக்கோட்டாக்கு மொறு மொறுன்னு பொரிப்பாங்கள்ல அந்த மாதிரி பூண்டையும் வெங்காயத்தையும் செய்ய போகிறேன். பூண்டு கொஞ்சம் கலர் மாறினோடனே வெங்காயத்தை போட்டுட்டேன். இப்போ இது ரெண்டும் வதங்குற கேப்பில் நான் இந்த எறாவை பொடி பண்ணிட்டேன். இப்போ இதை பொடி பண்ணதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக நான் காஷ்மீரி மெத்தியை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதோட நான் கொஞ்சம் தனியாத்தூள் வீட்டில் அரைச்சதையும் இது பண்ணிட்டேன். அதை இதில் இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிருச்சு. நான் இந்த பொடி அதோட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன்.
இதில் இந்த பொடியிலையும் கொஞ்சம் நல்லா சூடு இறங்கணும். இப்போ இது சாப்பாடுக்கு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக என்றைக்கு சமைக்கிறோமோ அப்போ இந்த இந்த பொடியை நம்ம ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு தேவைக்கு அப்போது நம்ம ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நான்வெஜ் இல்லாத கவலையை இது தீர்த்து வச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.